Back to Bhavani lifestyle. நீங்கள் நினைப்பீங்க என்னடா ரொம்ப கொஞ்சல் நடக்குது, இந்த கொஞ்சல் எதுக்குன்னா இப்போ கொஞ்ச நேரத்தில் இவ திட்டு வாங்க போகிறா, அதுக்காக தான் இந்த கொஞ்சல். இவ ஐஸ்கிரீம் சாப்பிட்டு முடிக்கட்டும். இவ என்ன வீட்டுக்குள்ளே செஞ்சு வச்சுருக்கா பாருங்கள். லாஸ்ட் டைம் ஒரு போர்வை கிழிச்சிட்டான்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஒருத்தவங்க அழகாக சொல்லியிருந்தாங்க, ஸோ ஸ்வீட் க்யூட், திட்டாதீங்க பாவன்னு. நாங்கள் இவளை இது வரைக்கும் திட்டுறது என்ன அடிக்கிறது எதுவுமே கிடையாது. எங்கள் சின்ன பையனுக்கு இவள் உயிர். ஆனால் வீட்டுக்குள்ளே அக்கிரமம் கூடுதல் செஞ்சுக்கிட்டு இருக்கா. நான் இவள்கிட்ட என் வீட்டை காப்பாற்றட்டா இல்லை இவ செய்கிற அக்கிரமத்தை தாங்கட்டான்னு ஒன்றும் தெரியல. நீங்கள் யாரும் தப்பாக நினைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் வந்து இவளை ஒரு நாளும் அடித்ததும் கிடையாது, திட்டினதும் கிடையாது. அவள் செஞ்சதை எடுத்து நான் வீடியோ போட்டிருந்தேன். நீங்கள் இப்போ ஓவராக தான் இவளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க எல்லோரும். ஆமாம், இப்போ ஐஸ்கிரீம் முடிஞ்சிட்டு இப்போ திட்டலாமா? இப்போ நீங்கள் சொல்லுங்கள், திட்டணுமா வேண்டாமா? அவ்வளோ கடிச்சிட்டு இப்போ நான் இப்படி கை வச்சு இழுத்தா உடஞ்சிரும். இது உடையிற பற்றி பிய்யிற பற்றி பிரச்சனையே இல்லை. இது அந்த கட்டையெல்லாம் வயிற்றுக்குள்ளே போனால் என்ன ஆகும்? எப்படி ஒன்றும் தெரியாத மாதிரி உட்காந்துருக்கா பாருங்க. அவள் செய்கிற தப்பை நம்ம சுட்டி காமிச்சா கண்டிப்பாக அவள் வந்து நம்ம திட்டுறாங்க தெரியுது. ரிஸ்கி ஏ கியூ தோடி, ஆ கியூ தோடி. இப்போ திட்டினோடனே எப்படி உட்காந்துருக்கா பாருங்க. ஒன்றுமே தெரியாத மாதிரி எதுவும் திட்டினா இப்படி உட்காந்துருவா. அடுத்து வாங்க என்ன செஞ்சுருக்கான்னு பார்க்கலாம். என்னதான் திட்டினாலும் சண்டை போட்டாலும் பின்னாடியே லாந்துவா குழந்த மாதிரி. குழந்தை தானே ஃப்ரெண்ட்ஸ். இவன் என் சின்ன பையனோட ஷூ தின்னா என்னென்னமோ செஞ்சா. இருந்தாலும் ஒரு நாளுமே நாங்கள் அவளை எதுவுமே செஞ்சலை. என் சின்ன பையனோட உயிர் இந்த நாய் பண்ணி. இவன் நாயின்னு சொல்லக்கூடாது, சாரி, நான் டாக் லவர். இப்போ பாருங்கள், பெட்ரூம் வந்து வந்துட்டா. இப்போ அடுத்து பாருங்கள், எல்லாம் துவைச்சி போட்ட துணி அவ்வளோ கடித்து துப்பிட்டாலும் பிரச்சனை இல்லை, அவ்வளோ வயிற்றுக்குள்ளே தான் போகுது. எங்களுக்கு இவ்வளோ ஆஸ்பத்திரி செலவு பண்ணி பண்ணியே சொத்தை விற்க வேண்டியது இருக்கும் போல், அந்த நிலமையில இருக்கும். நான் இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணுறல ஃப்ரெண்ட்ஸ், அதான் இப்படி மூஞ்சி சும்மா அப்படி வச்சுக்கிட்டு இருக்கா. அடுத்து என் ரெண்டு ட்ரெஸ்ஸோட அப்டேட் பாருங்கள். இப்போ இந்த ட்ரெஸ்ஸோட அப்டேட் பாருங்கள். இது ஒரு மாதிரி தாறுமாறாக கிழிச்சிருக்கா. என் கை அவ்வளோ போகுது. இந்த ட்ரெஸ் வந்து புதுசுனா நான் வாங்கி கொஞ்சம் நாள் ஆகிட்டு, ஆனால் எங்கேயோ வந்தால் போனால் போடுவேன். இப்போ முந்தானே தான் துவைச்சேன். இது அவ்வளோ கிழிச்சி தின்ட்டா. இது நம்ம வந்து ஓரலாக்கும் பண்ண முடியாது, ஆல்ட்ரேஷன் பண்ண முடியாது, அவ்வளோதான். இதுக்கு சோலி முடிஞ்சு போச்சு. இப்போ நைட்டியோட நிலைமை பாருங்கள். இது இந்த நைட்டி நீங்கள் நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இங்கே ஒரு ஃப்ளவர் மாதிரி இருந்தது, ஃப்ளவரை தின்னுட்டா. இதெல்லாம் இப்படி பாருங்கள். இதை நான் போடவும் முடியாது. வீட்டில் போட்டாலுமே யாரும் பக்கத்து வீட்டுக்காரங்க வந்துட்டா நம்மள அவ்வளோ என்னடா கிழிஞ்ச துணி போட்டுலாந்துறான்னு இது ஒன்றுமே செய்ய முடியாது. கம்ப்ளைண்ட் பண்ணோன்னு இப்படி உட்காந்துருக்கா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாவமாக நான் நல்லவா அவங்கள்ட்ட ப்ரூவ் பண்ணுறா. உங்களை எல்லோரும் சப்போர்ட்டுக்கு கூப்பிட்றா. இப்போ நீங்கள் சொல்லுங்கள், நான் திட்டணுமா திட்டக்கூடாதா?
ஒருத்தர் வந்து அழகாக சொல்லியிருந்தாங்க, ஸோ ஸ்வீட், திட்டாதீங்க பாவன்னு. நான் திட்டலை ஃப்ரெண்ட்ஸ், அவள் செய்கிற சேட்டையே நான் சொல்கிறேன், அவ்வளோதான். சரிங்களா? நான் ஒரு நாள் உள்ள அடித்ததும் கிடையாது, திட்டினதும் கிடையாது. இவங்கெல்லாம் கடவுளுக்கு மேலே. நான் வந்து இவங்கள ரொம்ப பாசமாக வச்சுருப்பேன். இவன் செய்கிற சேட்டையை காட்டணும், அதுக்காக தான். சரிங்களா? வேறு ஒன்றும் இல்லை. சரி, நீங்களாம் சாப்பிட்டாச்சா? வாங்க நம்ம சேர்ந்து சாப்பிட்லாம். நான் சாப்பிட போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்காக இல்லைனா கூட எங்கள் விஸ்கிக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல ஒரு பதிவில் உங்களை சந்திக்கலாம். உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் விஸ்கியும் உங்கள் பவானி லைஃப் ஸ்டைலும். Tata bye bye. Whisky tata போல், விஸ்கி டாட்டா போல், பாய் போல். வால் எப்படி ஆட்டுறா பாருங்க. டாட்டா சொல்லணும், வால் எப்படி ஆட்டுறா பாருங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், பாய், குட் நைட்.